அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது பத்தாம் vakuppu ariviyal அலகு ஏழு anukkalum moolakkoorukalum அப்படின்ற பாடத்தை பற்றி பார்க்கலாம். நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அனைத்தும் அணுக்களால் ஆனவை என்பதை நாம் முந்தைய வகுப்புகளில் படித்திருக்கிறோம். பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அணுன்னா என்ன, மூலக்கூறுனா என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அணு அணு என்பது என்ன? ஒரு தனிமத்தின் மிக சிறிய பகுதி தான் அணு. ஆனால் அந்த தனிமம் எப்படி இருக்கணும்னா அணுக்களால் உருவாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். உதாரணமாக இங்கு சோடியம் அணுக்களால் உருவாக்கப்பட்ட சோடியம் தனிமத்தை காண்கிறோம். இதில் இருந்து ஒரு சிறிய பகுதியை தனியே எடுக்கிறோம். இந்த சிறிய பகுதி தான் சோடியத்தின் அணு. அடுத்ததாக நாம் காண இருப்பது மூலக்கூறு. குறைந்தபட்சம் இரண்டு அணுக்கள் ஒன்று சேர்ந்திருந்தால் அவங்கள நம்ம மூலக்கூறு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தனிமத்தின் மிகச் சிறிய பகுதி தான் மூலக்கூறு. ஆனால் அந்த தனிமம் யாரால் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும்? மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். உதாரணமாக நாம் ஆக்சிஜன் தனிமத்தை எடுத்துக்கொள்வோம். இதிலிருந்து ஒரு மிகச்சிறிய பகுதியை தனியே எடுக்கிறோம். இந்த சிறு பகுதி யாருன்னு பாருங்க, ஆக்சிஜன் மூலக்கூறு. அடுத்ததாக சேர்மத்திலிருந்து மூலக்கூறை பார்க்கலாம். இப்போ நான் காமிச்சிருக்கிறது நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்மம். இதிலிருந்து ஒரு சிறு பகுதியை நாம் வெளியே எடுக்கிறோம். இந்த சிறு பகுதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நீர் மூலக்கூறு. அப்போ தனிமம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரே வகையான அணுக்களால் உருவாக்கப்பட்ட மூலக்கூறுகளை சிறிய பகுதியாக கொண்டிருக்க வேண்டும். சேர்மம் என்பது மாறுபட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை மிகச்சிறிய பகுதியாக கொண்டிருக்க வேண்டும். எனவே மூலக்கூறு என்பது தனிமத்திலும் இருக்கலாம், சேர்மத்திலும் இருக்கலாம். முதன் முதலாக அணுவை பற்றிய தங்களது கொள்கையை வெளியிட்டவர்கள் கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் இருந்த கிரேக்க தத்துவவியலாளர்கள் ஆவார்கள். ஆனால் அவர்களது கொள்கை எந்தவித அறிவியல் அடிப்படையும் இல்லாமல் தத்துவம் சார்ந்ததாகவே இருந்தது. அவர்களுக்கு பின்வந்த ஜான் டால்டன் அணுவை பற்றிய முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டார். ஆனால் அவரது கோட்பாடுகளில் ஒரு சில தவறுகள் இருப்பதை அவருக்கு பின்னால் வந்த J J Thomson, Rutherford, Niels Bohr, Schrodinger இவர்களால் கண்டறியப்பட்டது.
பின் இவர்கள் அந்த குறைபாட்டினை நீக்கி புதிதாக நவீன அணுக்கொள்கை என்ற கோட்பாட்டினை முன்மொழிந்தனர். இந்த நவீன அணுக்கொள்கைகளின் சில முக்கிய கருத்துருக்கள் பின்வருமாறு. ஒன்று, அணு என்பது பிளக்கக்கூடிய துகள். ஏனெனில் அணுவின் உள்ளே எலக்ட்ரான், புரோட்டான் மற்றும் நியூட்ரான்கள் உள்ளன. புரோட்டான் மற்றும் நியூட்ரான் அணுவின் மையத்தில் உள்ள அணுக்கருவிற்கு உள்ளே உள்ளது. எலக்ட்ரான்கள் அணுக்கருவிற்கு வெளியே வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. அடுத்ததாக ஐசோடோப்புகள். ஒத்த அணு எண் மற்றும் மாறுபட்ட நிறையெண் கொண்ட ஒரே தனிமத்தின் அணுக்களுக்கு ஐசோடோப்புகள் என்று பெயர். இந்த படத்தில் பாருங்க, ஹைட்ரஜனுடைய மூன்று ஐசோடோப்புகள், hydrogen one one, hydrogen one two, hydrogen one three, மூன்றுமே ஹைட்ரஜனுடைய அணுக்கள் தான். மூன்று பேருடைய அணு எண்ணும் ஒரே மாதிரி தான் இருக்கும், நிறையெண் மட்டும் மாறுபடுகிறது. எனவே இவர்கள் மூவரும் ஹைட்ரஜனின் ஐசோடோப்புகள் ஆகும். அடுத்தது ஐசோபார்கள். ஒத்த அணுநிறை ஆனால் மாறுபட்ட அணு எண். இங்கே படத்தில் பாருங்க, இரண்டு வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள், ஒன்று ஆர்கன், இன்னொன்று கால்சியம். இரண்டு பேருடைய அணு எண் பார்த்தீங்கன்னா வேற வேற இருக்கும், ஆனால் அணுநிறை இருவருக்கும் சமமாக உள்ளது. எனவே இவர்கள் இருவரும் ஐசோபார்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்தது அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறை மூலம் ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக மாற்ற முடியும். அடுத்ததாக அணுவானது எளிய முழு எண் விகிதத்தில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ், இன்னொன்று சுக்ரோஸ். குளுக்கோஸுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு C six H twelve O six. இங்கு ஆறு கார்பன், பனிரெண்டு ஹைட்ரஜன், ஆறு ஆக்சிஜன், அதாவது ஆறு ஈஸ்ட் பனிரெண்டு ஈஸ்ட் ஆறு அல்லது ஒன்று ஈஸ்ட் இரண்டு ஈஸ்ட் ஒன்று அப்படின்ற விகிதத்தில் இருக்காங்க. ஆனால் அதே சுக்ரோஸ் பார்க்கும்பொழுது C twelve H twenty two O eleven, இங்கு கார்பன் பனிரெண்டு, ஹைட்ரஜன் இருபத்தி ரெண்டு, ஆக்சிஜன் பதினொன்று அப்படின்ற விகிதத்தில் இருக்காங்க. இந்த இரண்டுலேயுமே கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் தான் இருக்குது. ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி ஒரே முழு எண் விகிதத்தில் இருக்கா அப்படின்னா இல்லை. அணு என்பது வேதிவினையில் ஈடுபடும் மிகச்சிறிய துகள். ஒரு அணுவின் நிறையிலிருந்து அதன் ஆற்றலை கணக்கிட முடியும். அதற்கான formula E equal to M C square. So இவ்வளவுதான் நவீன அணு கொள்கை. அடுத்தது அணு நிறை. ஒரு அணுவின் அணுக்கருவில் உள்ள புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களின் நிறைகளின் கூடுதலாகும். இந்த படத்தில் கால்சியம் அப்படின்றத காமிச்சிருக்கோம். இந்த கால்சியத்தோடைய அணு நிறை நாற்பது. இந்த கால்சியத்தோடைய அணுக்கருவில் இருபது புரோட்டான் இருக்குது மற்றும் இருபது நியூட்ரான் இருக்குது. இந்த இரண்டு பேருடைய மொத்த நிறைகளின் கூடுதல் இந்த கால்சியத்தோடைய அணு நிறை ஆகும். அணுவின் நிறையை அணு நிறை அலகினால், அதாவது A M U atomic mass unit என்ற அலகால் அளக்கப்படுகிறது. இந்த A M U என்பது என்ன அப்படின்றத பார்க்கலாமா? தனது அணுக்கருவில் ஆறு புரோட்டான் மற்றும் ஆறு நியூட்ரான்களை கொண்ட அணுநிறை பனிரெண்டு ஏஎம்யூவை கொண்ட கார்பன் பனிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய isotope ஐ இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இந்த கார்பன் அணுவை பனிரெண்டு சம பாகங்களாக கட் பண்ணுவதாக கருதுவோம். இப்போ படத்தில் பாருங்க, நமக்கு பனிரெண்டு பீஸ் கிடைச்சிருக்கு. இந்த கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கார்பனுடைய அணுநிறை பனிரெண்டு AMU. இப்போ இந்த அணுவை பனிரெண்டு சமபாகமாக பிரித்ததால் நமக்கு பனிரெண்டு பீஸ் கிடைச்சிது. அப்போ ஒவ்வொரு பீஸும் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு AMU. இந்த ஒரு பீஸோடைய நிறைய தான் ஒரு அணுநிறை அலகு, அதாவது ஒரு AMU அப்படின்னு சொல்கிறோம். இப்பாடத்தின் மற்ற தலைப்புகளை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.